மகளிர் தினத்தை முன்னிட்டு ராசிபுரத்தில் நாமக்கல் மாவட்ட காவல்துறை சார்பில் மினி மாரத்தான் போட்டி. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஏ கே சமுத்திரம் பகுதியில் நாமக்கல் மாவட்ட காவல்துறை மற்றும் தனியார் கல்லூரி சார்பில் மினி மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. போட்டியை நாமக்கல் டிஎஸ்பி சக்திவேல் மற்றும் புதுச்சத்திரம் காவல் ஆய்வாளர் கோமதி உள்ளிட்டோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பெண்களுக்கு இலவச உதவி மைய எண் நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் காவல் உதவி செயலி மூலம் பெண்கள் பாதுகாப்பு மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போட்டியானது கொளிஞ்சிப்பட்டி பகுதியிலிருந்து தொடங்கி பாலப்பாளையம், எண்பத்தி ஐந்து, குமாரபாளையம் உள்ளிட்ட வழியாக சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்று இறுதியாக குருசாமிபாளையம் பகுதியை சென்றடைந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது.